ஒரு முழு கிராமத்தின் ஹீரோ, அதிலும் மிகச் சிறிய ஒரு டிராகன் என்றால் எப்படி இருக்கும்? இது நோரி என்ற சிறிய டிராகனின் கதை. விளக்குகள் மிதக்கும் அழகான ஒரு கிராமத்தை காப்பாற்றிய கதையாகும். வானில் மிதக்கும் விளக்குகளால் பிரபலமான ஒரு அழகான கிராமத்தில் நோரி என்ற ஒரு குட்டி டிராகன் வாழ்ந்து வந்தான். பெரிய டிராகன்களைப் போல அவன் ஒளிரவில்லை. அவனின் உடல் மெதுவாக சூடான நெருப்புத் தீ போல மட்டும் ஒளிர்ந்தது. ஒவ்வொரு இரவும் அந்த கிராமத்தின் வானம் நூற்றுக்கணக்கான விளக்குகளால் ஒளிரும். அவை வீதிகளையும் வீடுகளையும் மக்களின் மகிழ்ச்சியான முகங்களையும் ஒளியூட்டும். ஆனால் ஒரு இரவு விசித்திரமான ஒன்று நடந்தது. அனைத்து விளக்குகளும் ஒரே நேரத்தில் அணைந்து போனது. முழு கிராமமும் இருளில் மூழ்கியது. மக்கள் குழப்பமடைந்தனர். குழந்தைகள் பயந்தனர். ஒரு கூரையின் மீது இருந்து நோரி இதையெல்லாம் பார்த்தான். அவனின் சிறிய இதயம் வேகமாகத் துடித்தது. அவன் உதவ விரும்பினான். ஆனால் அவன் மிகவும் சிறியவன். இருந்தாலும் நோரி ஒரு ஆழ்ந்த மூச்சை இழுத்து ஒரு சின்ன தீப்பொறியை வெளியேற்ற முயன்றான். பஃப்! அருகிலிருந்த ஒரு விளக்கு தங்க நிறத்தில் பிரகாசித்தது. நோரி ஆச்சரியப்பட்டான். அவன் வானத்தில் பறந்தான். ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு விளக்கிலும் சிறிய தீப்பொறியை ஊதினான். Puff puff puff. முழு கிராமத்திலும் விளக்குகள் மீண்டும் ஒளிரத் தொடங்கின. இருள் மெதுவாக மறைந்தது. சிறிது நேரத்தில் விளக்குக் கிராமம் முன்பைவிட இன்னும் அதிகமாக பிரகாசித்தது. மக்கள் களித்தனர். குழந்தைகள் ஆடினர். விளக்குகள் வானத்தில் இன்னும் உயரமாக மிதந்தன. அந்த எல்லாவற்றிற்கும் நடுவில் நோரி அமைதியாக இறங்கி மகிழ்ச்சியுடன் சிரித்தான். ஏனெனில் அவன் ஒரு முக்கியமான விஷயத்தை உணர்ந்தான். பெரிய செயலை செய்ய பெரிய டிராகனாக இருக்க வேண்டியதில்லை. கதையின் நெறி: சிறிய வரங்கள் கூட பெரிய இடங்களை ஒளிரச் செய்யும். தைரியம் ஒரு சிறிய தீப்பொறியிலிருந்தே தொடங்குகிறது. ஒளி பகிரும்போதுதான் பெருகும். ஒவ்வொரு குட்டி டிராகனும் சக்தி வாய்ந்ததே.